வணக்கம், இது ஸ்ரீ வாராகி ஜோதிடம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற தலைப்புக்கு போறதுக்கு முன்னாடி 2024 ஜனவரி 4ஆம் தேதி ஜோதிடமும் பரிகாரமும் என்ற தலைப்பில் தோஷங்களை விரிவாக அலசி ஆராய்ந்து பிரச்சனைகள் கொடுக்கின்ற கிரகங்கள் எது என்று பார்த்து அதற்கான ஆலய பரிகாரங்கள் அற்புதமான வகையிலே வடிவமைத்து எளிய பரிகாரங்களாக வடிவமைத்து கொடுக்க இருக்கிறோம். 3 நாள் வகுப்பு. அதற்கான விவரங்களை கீழ்கண்ட எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போவோம். இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான சிறப்பான தலைப்புன்னு கூட இதை சொல்லலாம். இந்த தலைப்பின் வாயிலாக சில சூட்சமமான விஷயங்களை உங்களால் இன்று தெரிந்து கொள்ள முடியும். எதிர் நீச்சல் அடித்தாலும் எப்படியாவது வெற்றி அடையும் ஜாதக அமைப்பு. சார், காலம் பூரா எதிர்நீச்சல் தான், என்னால் முடியல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், நான் ரொம்ப போராடுறேன்னு சொல்லாத நபர்கள் 80% இல்லை. அப்படிப்பட்ட தோஷங்கள், நெருக்கடிகள், போராட்டங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்குமா? இதுக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்குமா? இது ஏதாவது முன்னேற்றத்தை நோக்கி இந்த ஜாதகம் பயணிக்குமா அப்படின்னா ஜாதகத்திலே அது இருக்குங்க. சரி, எதிர்நீச்சல்னா என்ன சார்? முட்டி மோதி எதிர்நீச்சல் அடிக்கிறதுனா என்ன சார் அப்படின்னா, முதல்ல உங்க லக்னாதிபதி ஒரு இடத்துல மறையிறாருன்னு வச்சுக்குவோம். இது ஒரு எதிர்நீச்சல் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதோட உங்க தனகாரகன் வருமானத்தை கொடுக்குறவன் போய் 6, 8, 12 பாதகாதிபதியோட சேர்ந்தாலும் எதிர்நீச்சல். பூர்வ புண்ணியாதிபதி 5, 9 குடையவர்கள் பாக்கியாதிபதி இவங்க போய் பாவிகளோட சேர்ந்து பாதகத்துல நின்று சாதகம் இல்லாத அமைப்பில் இருந்தாலும் எதிர்நீச்சல் அடிச்சுதான் நீங்க மேலே வரணும். இப்படி எதிர்நீச்சலை நோக்கி எதிர்கொண்டு எதிர்கொண்டு சோர்ந்து போறீங்க, போராட்டம் அடையிறீங்க, அல்லது ஒரு மோசமான தசாபுத்தி வருது, ஒரு நெருக்கடியை சந்திக்கிறீங்க, நிறைய பிரச்சனை, நிறைய சிக்கல்கள், தீர்க்கவே முடியல அப்படிங்கிறதும் உங்களுக்கு இருக்கும். சார், இதெல்லாம் எல்லாருக்கும் இருக்கும். எனக்கும் கஷ்டம் இருக்கும், உங்களுக்கும் கஷ்டம் இருக்கும். கஷ்டத்தை, அந்த கஷ்டம் என்கிற காட்டாற்றை கடக்காத மனிதர்கள் கிடையாது.
எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்டோரி இருக்கும். எல்லாருக்குமே சென்னையில் ஒரு சொந்தக்காரங்க இருக்கிற மாதிரி எல்லார்கிட்டையும் ஒரு ஸ்டோரி இருக்கும். எப்படி ஸ்டோரி அப்படின்னா, சார் நான் சின்ன வயசுல ஒரு 15 வயசுல, 25 வயசுல, ஒரு 35 வயசுல நான் கடந்து வந்த பாதைகளெல்லாம் கசப்பா இருக்குன்னு ஒவ்வொரு நண்பர்களும் ஒவ்வொரு நண்பர்கள்கிட்ட பகிராதவங்க யாராவது இருப்பீங்களா? யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா கஷ்ட நஷ்டங்கள்ங்கிறது நம்மளோட பின்னி பிணைந்த ஒரு சமாச்சாரம் தான், ஒரு நெருக்கடியான விஷயம்தான். சரி, இதை தாண்டி கஷ்டம், போராட்டம், நெருக்கடி ஒன்றும் இல்லை அவ்வளோதாங்கிறத தாண்டி விழுந்தாலும் எந்திரிச்சு ஓடுவீங்க, எதிர்நீச்சல்னாலும் ஒரு நாளைக்கு எந்திரிச்சு நிற்பீங்கிற ஜாதகம் இருக்கான்னா இருக்கு. உங்கள் ஜாதகத்தில் நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க இந்த பாயிண்ட் எல்லாம். ஒரு பேப்பர் போட்டு கூட எழுதி வச்சுக்கோங்க, ஒரு பேனா எடுத்து ஒரு டைரி புக்கு போட்டு எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு. உங்க ஜாதகத்துல மேச அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லைங்களா, மேசத்துல ஒரு கிரகம் இருந்தா தான் நீங்க முதன்மையா வர முடியும். ஏன்னா Mesham தான் முதன்மை ராசி, முதல் ராசி. எந்த கிரகமா வேணாலும் இருக்கட்டும், ஒரு கிரகம் பாத்திரணும், இல்லைன்னா இருக்கணும். இருந்தா உங்களை முதன்மையா வச்சிருக்கிறதுக்கு அது முயற்சி பண்ணும். முதல் பாயிண்ட். ரிஷபத்தையோ ரெண்டாம் இடத்தையோ குருவோ சுக்கிரனோ பார்க்கணும், இல்ல ரெண்டாம் அதிபதி பார்க்கணும். பொருளாதாரத்துக்கு மெதுவா வண்டி ஓட்டிடலாம், தப்பு வராது. அதுக்கப்புறம் மேச வீடை, சிம்ம வீட்டை, தனுசு வீட்டை, நல்லா மறுபடியும் சொல்றேன், மேச வீடு, சிம்ம வீடு, தனுசு வீடு, இந்த 3 வீடுகளை செவ்வாயோ குருவோ சூரியனோ பார்வை செய்து விட்டால் இந்த ஜாதகர் பிழைத்துக் கொள்வார், ஜெயித்து விடுவார், எழுந்து நிற்பது உறுதி. நீங்க கஷ்டம் சார், கஷ்டம்ங்கிறது இருக்குன்ட்டேன், எல்லாரும் கஷ்டப்படுவீங்க, கஷ்டப்படாத நபர்கள் கண்டிப்பா இல்லை. நீங்க கண்டிப்பா கஷ்டப்பட்டா தான் மேல வர முடியும். கஷ்டத்துல ஒரு தொந்தரவு இருக்கும், கஷ்டம்ங்கிறது பிரச்சனை தான், நெருக்கடி தான். அதை தாண்டி சார் நீங்க கஷ்டப்பட்டாலும் உங்களை கைதூக்கி விடுறதுக்கு, காப்பாத்துறதுக்கான பிளானட் பொசிஷன் இருக்கு சார், தைரியமா நீங்க முன்ன கூடி நகருங்கன்னு சொல்லலாம். அப்ப Mesham, சிம்மம், தனுசு இந்த இடங்களை சூரியனோ செவ்வாயோ குருவோ கட்டாயம் பார்வை செய்யும் போது எப்படியாவது பொழைச்சுக்குவாங்க. இல்லை இந்த 3 இடத்துல சூரியனோ செவ்வாயோ குருவோ இருக்கணும். இருந்தா மெல்ல எந்திரிச்சு உட்கார்ந்துடலாம், மெதுவா நகர்ந்து சமாளிச்சுக்கலாம். இதை ஏதாவது கிரகங்கள் பார்க்குதான்னு நீங்க பாருங்க. சமாளிக்கிற சக்தி உங்ககிட்ட இயற்கையாகவே வந்துகிட்டே இருக்கும். நான்லாம் இந்த 4 வருஷமா ஒன்றும் இல்லை சார், ஆனா சமாளிச்சேன் சார். ஏன் எப்படி சொல்லுவீங்க? நீங்க சமாளிச்சிட முடியுமா? கர்ம அனுமதிக்காம. அந்த கர்ம அனுமதிக்கிற சூட்சும வித்தைகள் தான் இந்த பிளானட். அதை தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்குங்க.
இந்த சேனல்ல ஒரு ஜோதிட விக்கிபீடியா மாதிரி இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். எடுத்து jodhidam சார்ந்து ஏதாவது பார்க்கணும்னா இதில் இருக்கணும். அதுக்கான முயற்சியில தான் நான் இப்போ நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும், நான் மட்டும் வச்சு படிச்சுக்கிறேன், இது எல்லாத்துக்கும் மறைவாக இருக்கட்டும், கிடையவே கிடையாது. இங்கே பெறப்பட்டதை இங்கேயே கொடுத்து விட்டு செல்கிறேன். என்னோட சக்தி மிகு சோழி பிரசன்ன புத்தகத்துல பின்னாடி தான் எழுதியிருப்பேன். இங்கே பெறப்பட்டதை இங்கேயே கொடுத்து விட்டு செல்கிறேன்னு எழுதியிருப்பேன். ஏன்னா நம்ம கையில எதுவும் கொண்டு வரலைங்க, கண்டிப்பா கொண்டு போக முடியாதுங்க. பிறக்கும் போதே அவுட் பாஸ் கொடுத்தாச்சு, என்னைக்கு போவோங்கிறத ரகசியம். அது தெரிஞ்சிட்டேன்னா நரகமாயிருவோம். அதனால தெரிஞ்சுக்காமையே இருப்போம், அதான் நல்லது. அப்போ ஜாதகப்படி சில சூட்சமங்களை கையாண்டு அந்த கிரகங்களை பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம நல்லா தான்ப்பா இருப்போம், தப்பு வராதுப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எளிமையாக கொண்டு போக முடியும். அந்த சூட்சமத்தை கையாளும். இவங்கெல்லாம் பாருங்க, ஏதாவது ஒரு தெய்வ பலம், குலதெய்வ பலம், நண்பர்கள், உறவுகள், எங்கேயாவது ஒரு சின்ன கேப்ல ஒரு சின்ன நல்லது நடந்து இவங்களை லிஃப்ட் பண்ணி விட்டுரும். ஏதோ ஒரு அதிசயம் நடந்துரும். தேவைக்கு கொடுத்துரும் கிரகம். தேவைக்கு மீறி கொடுக்கறது அப்புறம் யோகங்கள்ல வரணும். நம்ம கிரகங்கள் எங்க இருக்கு, நம்ம என்ன தசா புத்தி, என்ன யோகங்கள், அதெல்லாம் அப்புறம். வாழ்வாதாரத்துக்கு சிக்கல் இல்லாம எதையும் எதிர்கொண்டு நகரக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அற்புத விதிகள் தான் இதெல்லாம். இது நான் கண்டுபிடிச்சேனா அப்படின்னா இல்லைங்க, எல்லாமே எங்க குருமார்கள் கொடுத்தது. உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எல்லாமே என்னுடைய குருமார்களால் நான் பெறப்பட்டவை தான். என்னன்னா எனக்கு மீடியா ஒரு களம் கிடைச்சிருக்கு, நான் பேசுறேன், அவ்வளவுதான். இதை தெரிந்து கொண்டு சிறப்பான வாழ்க்கையை தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு நீங்க வாழ கத்துக்கங்க. இதுதான் உண்மை. இப்போ ஒரு லக்னாதிபதி இருக்கார், அவர் 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா 11ஆம் இடத்தை பார்ப்பார். 1ங்கிறது நீங்க லக்னம், 5ங்கிறது புண்ணியம், நிர்வாக திறமை, தேடி வருகின்ற பாவம், அது 11 பார்க்குது. என்ன நெருக்கடியா இருக்கட்டும், நீங்க தப்பிச்சிருவீங்க. ஒரே சூட்சுமம் இதுதான். அப்படியே மெல்ல ஓடிடும் வண்டி, அப்படியே மெதுவா நகர்ந்துடலாம், தப்பே வராது. பயந்துக்கவே வேண்டாம், நீங்க கான்பிடண்டா இருங்க. இப்படியெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு இதுக்கு மேல நான் எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா என்னுடைய வாடிக்கையாளர்கள் இந்த சேனலை நம்பி ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு உண்மையா என்ன சொல்லணும், உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமா இருக்கு. எந்த ஒளிவு மறைவுமே இருக்காதுங்க, ஆத்மார்த்தமா கொடுக்குறேன். அதே மாதிரி தான் பரிகார முறைகள். பெரிய பயமுறுத்துற பரிகாரங்களை இத்தனை வருடங்களில் நான் கொடுத்ததே இல்லைங்க. எளிமையா இருக்கணும், நல்லா இருக்கணும், நிரந்தர வெற்றி கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்தோடு தான் நான் காலையில தீபமே ஏத்துறேன். அந்த வளர்ச்சி உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கணும், அந்த பரிகாரம் உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறதா என்னுடைய தீராத ஆசை. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.